V I P voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிறுசாயிருக்கையில் திருத்துக்கோ, தவறு சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் இந்த சவுக்கு சங்கர், சவுக்கு மீடியா பெரும்பாலும் பேச வேண்டாம், பேசுகிறது இல்லைன்னு நினைக்கிறது. காரணம், அந்த ஆள் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்கனவே அந்த மற்ற யூடியூப் தளங்களில் சொல்லுவாங்க, ஆனால் சமூக வலைத்தளங்களில் அவர் அந்த கஞ்சா போட்டுக்கிட்டே இருக்கிறாரு, அந்த சவுக்கு மீடியா ஆஃபீஸே ஒரு கஞ்சா ஆஃபீஸ் மாதிரி போதையை போட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த லியோ அப்படின்ற ஆள் கூட ஏதோ போதையை போட்டு வளர்கிற மாதிரிலாம் கிளிப்பிங்ஸ்லாம் வந்துச்சு.
ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பாஜக அரசு ஆட்சிக்கு வந்தவுடன் இரண்ட இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பாத இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி பதினாலு இரண்டாயிரத்தி
ஆனால் எனக்கு என்னமோ சமீபத்தில் அவரது பேச்சு, அவரது செயல்பாடு, அவரது நடவடிக்கை எல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து மனப்பிறழ்வு நோய்க்கு ஆளாயிட்டாருன்னு நினைக்கிறேன். மனச்சிதைவு ஆயிடுச்சு. ஏன்னா சுத்த பைத்தியக்காரன் மாதிரி பேசுகிறாரு. அதாவது ஒரு கடந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி அவருடைய எக்ஸு வலைத்தளத்தில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தார். இருபத்தி ரெண்டாம் தேதி அதில் வந்து A D G P land order Thiru Arun I P S அவர்களை பற்றியான ஒரு பதிவு ஒன்று போடுறார். இந்த பெண் பித்தரை ஏன் இன்னும் சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக வைத்துள்ளார், தேவேந்திர குலம் என்பதாலா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எவ்வளோ ஒரு மோசமான ஒரு ஜாதிய வன்ம பதிவு அப்படின்னு பார்த்துக்குங்க. எங்களுக்கு போலீஸில் வந்து நடைமுறையில் கொஞ்சம் ஜாதி ரீதியாக அங்கே அங்கே ஒன்று இங்கே ஒன்று கூட இருக்கலாம். பட்டு போலீஸு ஃபஸ்ட்டு டே போகிறோம் பாருங்கள், ஃபஸ்ட்டு டே கிட்டு வாங்கி பரேடு கிரவுண்டில் இருக்கிற அன்னைக்கு, ஆனால் அந்த ஏடிஐ கிரவுண்டில் பார்க்கக்கூடிய முதல் ஆசான் வந்து ஏடிஐ தான். அப்புறம் சிடிஐ வருவார். ஆனால் அந்த ஏடிஐ சிடிஐ தான் ஃபஸ்ட்டு ஆசானாக இருப்பார். அவங்க சொல்கிறது என்னென்னா, போலீஸில் வந்து ஜாதி கிடையாது, ஆனால் ஒரே ஜாதி, காக்கி யூனிஃபார்ம் போட்டோமா போலீஸ் ஜாதி தான் அப்படின்னு ஒரு புதிய ஜாதியாக எங்களுக்கு சூட்டுவாங்க. போலீஸ் ஜாதி தான்ப்பா போலீஸில் அப்படின்னு சொல்லி. ஆனால் அப்புறம் காலப்போக்கில் நடைமுறையில் வரும்பொழுது என்னமோ இந்த சமூக சாக்கடைக்குள்ளே விழும்போது ஏதோ உழன்றோம்னு வச்சுக்கோங்க. அதுதான் வந்து கடைசி வரைக்கும். அதனால தான் வந்து எல்லாம் வந்து அந்த டீம் ஒர்க்காக போகிறாப்புல இருக்குது. யாரோ வந்து ஒரு அதிகாரி உத்தரவு சொல்கிறவர் என்ன ஜாதியெல்லாம் பார்த்து அதை செயல்படுத்துகிறவர் பண்ண முடியாது, உயர் அதிகாரி சொல்லிட்டாரு செயல்படுத்துகிறோம் அப்படின்ற கணக்கில் அது போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு துறை. அதுக்குள்ளே எப்படி ஒரு ஜாதிய வன்ம பதிவு பதிவு பண்ணுறாருன்னு பார்த்துக்குங்க. அவருடைய ஏப்ரல் முப்பதாம் தேதி இந்த ரெட் பிக்ஸ் அவர் ஒரு யூடியூப் தளம் வச்சுருக்கிறார், வலைத்தளம். அவர் ரெட் பிக்ஸ் பிளிக் பெலிக்ஸா, அந்த பெலிக்ஸும் இவரும் ஒரு பேட்டி. அதில் பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. ஒரு ஒரு மணி நேரம் ஐம்பத்தி எட்டு செகண்ட் வரைக்கும் முழுக்க முழுக்க ஒரு வன்ம பதிவு, காவல்துறைக்கு எதிரான ஒரு பதிவு. அதில் சொல்கிறார் பாருங்க,
பொறுக்கிங்க அவங்க, இவனுங்க பொறுக்கிங்க. நான் கிட்ட இருந்து பார்த்துருக்கேன். எந்த விதமான இழிவான செயலையும் இவர்கள் செய்ய தயங்க மாட்டார்கள்.
எடுத்த உடனே ஆரம்பிச்சிடுறாரு, ஒட்டு மொத்த காவல்துறையுமே இவங்க பூரா பொறுக்கிங்க. எது? தமிழ்நாடு காவல்துறை. ஏறத்தாழ ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம் பேரை கொண்ட ஒரு அற்புதமான காவல்துறை, இந்தியாவுக்கே வந்து முன்னோடியாக இருக்கக்கூடிய காவல்துறை. ஏற்கனவே முந்தைய பதிவில் சொன்னேன். ஆனால் இங்கே வந்து முப்பத்தி ஒன்பது தொகுதிக்கும் ஒரே நாள் எப்படியா தேர்தல் நடத்துறதுக்கு தே வந்து தலைமை தேர்தல் கமிஷன் அதுக்கு ஒப்புதல் கொடுக்குது அப்படின்னா, இங்கே தேர்தலை நடத்திட்டா அதுக்கே ஒரு கான்ஃபிடென்ட், இந்தியா முழுவதும் சிறப்பாக நடத்திடுவோம்னு. நாலு நாலு தொகுதி மூணு மூணு தொகுதியெலாம் நடத்தினாங்க இல்லை, பூரா வந்து அந்த இவிஎம் மிஷினை போட்டு உடைக்கிறாங்க, தீ வச்சு கொளுத்துறாங்க, எல்லாம் நடந்துச்சுல. ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம், சின்ன அசம்பாவிதம் ஏதாச்சும் ஒன்றும் கிடையாது. சும்மா வந்து ஒரு சின்ன சின்ன வாய்த்தாராரு, அது கூட அந்த ஒரு தேர்தல் திருவிழாவுக்கு இல்லைன்னா எப்படி இருக்கும்? அப்படி இருக்கக்கூடிய காவல்துறைக்குள்ளே அவ்வளவு கட்டுக்கோப்பாக பாதுகாப்பு பணி பார்க்கக்கூடிய காவல்துறைக்குள்ளே என்ன பண்ணுறான், முப் ஒன்று ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் போலீஸ் ஒட்டுமொத்த போலீஸுன்னு சொல்கிறாரு. ரொம்ப கண்ணியமாக பேசணும்னு கட்டுப்படுத்திக்கிட்டு பேசுகிறேன். ஆனால் வந்து ஏன்னா என்னுடைய முந்தைய பதிவுகளில் பார்த்துட்டு என்னுடைய வெல்விஷர்ஸு கொஞ்சம் நிறையா டாபிக் பேசுகிறீங்க, சப்ஜெக்ட் வைஸ் நல்லாத்தையும் பேசுகிறீங்க, பட் இருந்தாலும் அவன் இவன் விகுதியை கொஞ்சம் தவிர்த்துக்குங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. அவர்கள் சொன்ன வாசகத்தை உண்மையிலே ஏற்றுக்கிட்டு ரொம்ப கவனமாக பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதில் இவர் என்ன சொல்கிறாரு, எல்லாமே ஒட்டுமொத்தமாக பொறுக்கிங்க, இவங்க சும்மா யூனிஃபார்ம் போட்டு வருவாங்க, மற்றபடி வந்து எல்லா எந்த கேவலமான செயலையும் செய்வாங்க அப்படின்றாரு. அப்புறம் அதுக்கடுத்த அந்த இதில் தான் சொல்கிறாரு, வந்து நேரடியாக ஒரு ரவுடி பேசுவான் பாருங்கள், அது மாதிரி வந்து அவர் ஏடிஜிபி பேரை சொல்லி அருண் என்ன என்னைய தலையை சீவிடுவானா,
மோதி பார்க்கலாம். என்ன அருண் வந்து பாரு, நான் சங்க ஒழிக்காம விட மாட்டேன், முடிஞ்சால் ஒழிச்சுக்க சொல்லுங்க அவன. என்ன என்ன பண்ணிட்டான் தான் கேட்குறேன்.
கொலை பண்ணிடுவாங்களா?
என்ன அருண் கழுத்தை சீடுவானான்னு தான் கேட்டேன். என்னடா பண்ணுவாங்க?
தலையை சீவிடுவானா, வரட்டேன், ஆ நான் என்ன பார்த்துக்கிட மாட்டேனே, எப்படி ஒருத்தர் ஒருத்தன் வந்து ரவுடி பேசுவானுங்க இல்லை. இது இவர் வந்து உள்ளபடியே உண்மையான மனநிலையில் பேசுகிறதா எடுத்துக்கிட முடியுமா?
உதயநிதிக்கோ ஸ்டாலினுக்கோ துளியூண்டு அறிவு இருந்தா இதையெல்லாம் அனுமதிக்க மாட்டார்கள். சிஎம் வந்துட்டோன்ட்டு நான் தான் சொன்னேன். சிஎம் இங்கே இருந்தால் மட்டும் கிழிச்சு கேப்பை நட்டுருவாரா?
இப்போ இப்போ என்ன அப்புறம் ஐலாண்டில் இருக்கிறாரு.
இல்லை இல்லை, இங்கே இருந்தால் மட்டும் கிழிச்சு கேப்பை நட்டுருவார் அவரு. இங்கே இருந்தா நான் நான் சர்வாதிகாரின்னு நடவடிக்கை எடுத்துருவாரு அவரு. ரெண்டு ஒன்று தாங்க, இருந்தாலும் இருந்தாலும் ஒன்று தான், இல்லைனாலும் ஒன்று தான்.
அந்த சிஎம் பற்றி சொல்லும் பொழுது இவர் என்ன கிழிச்சு கேப்பையை நட்டுவாரா, இவர் என்ன தெரியாது, அவர் இங்கே இருந்தால் என்ன, கொடைக்கானலில் இருந்தா என்ன அப்படின்றார். சிஎம் பற்றி இப்படி தான் பேசுவாங்களா? நீ உனக்கு இருக்கக்கூடிய ஆதங்கம் இருக்கும், சிஎம்னுடைய செயல்பாட்டில் உனக்கு குறைபாடு இருக்கலாம், இதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் விமர்சனம் தான். எல்லா விமர்சனங்களுக்கும் நம்ம பே பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை இதுதான் வந்து நமக்கு கான்ஸ்டியூஷன் ஆர்டிகல் பத்தொம்போது இன் பிராக்கெட் ஒன்று இன் பிராக்கெட் ஏ கொடுக்குது. ஆனால் அதே நேரம் அதிலேயே கீழே வந்து வரம்புரையாக சொல்லும். அதில் என்ன சொல்லும்னா, இந்த கொடுத்துருக்கக்கூடிய உரிமை ஒரு எல்லை தாண்டி, ஒரு அளவு தாண்டி, எல்லை மீறி போச்சுன்னு வைங்க, அதுக்காக வந்து இதை கட்டுப்படுத்துவதற்கு இருக்கக்கூடிய சட்டத்தினுடைய அளவுகையை எதுவும் பாதிக்காது அப்படின்னு. உங்களுக்கு கைவீசி நடக்கிறதுக்கு உரிமை இருக்குது, அதுக்காக அடுத்தவன் கண்ணை குத்திட்டு போகிறதுக்கு உரிமை இருக்கா? நான் கை வீசுறதுக்கு எனக்கு சுதந்திரம் இருக்கப்பா, நீ கொஞ்சம் தள்ளி கண்ணை வச்சுக்கிட வேண்டியதானே அப்படி சொல்ல முடியுமா? உங்கள் கை வீசும் உரிமையும் நீங்கள் வீசிக்கொள்ளலாம், அதே நேரம் அடுத்தவருக்கு இருக்கக்கூடியதையும் பாதுகாக்கணும் அப்படின்ற பொறுப்பும் இருக்குது, உரிமையும் இருக்குது, சில கடமையும் இருக்குது. அதை பற்றி எதுவுமே கிடையாது. அதுதான் சொல்கிறேன்ல, அந்த அவன் சொல்கிறது மாதிரி அவன் வந்து கஞ்சா போட்டு பேசுகிறாங்களா போதையை போட்டு பேசுகிறாங்களான்னு நான் எனக்கு என்னன்னு தெரியலை. ஆனால் இவர் ஒரு ம மனச்சிதைவு நோயில் பய பாதிக்கப்பட்டிருக்கிறார். இது நமக்கு தள்ளி இருந்து அவருடைய பதிவுகளை பேச்சுக்களை கேட்கக்கூடிய நமக்கே புரியுதுல்ல, ஏதோ ஒரு மென்டல் கணக்கில் பேசுகிறாங்க, ஒரு ஒரு சீரான மனநிலையில் இல்லை அப்படின்னு. நான் தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் திமுகவை ஆதரித்தேன், அப்போ மட்டும் இனிக்குதோ அப்படின்னு சொல்லி கேட்குறேன். அப்புறம் என்ன இப்போ என்ன உனக்கு என்னாச்சு? இப்போ மட்டும் உனக்கு என்ன இப்போ வந்து கசக்குதா? அப்போ வந்து அதனால் இவர் கூட இருக்கக்கூடிய ஆட்கள், ஆனால் அந்த வந்து மெயினாக வந்து அந்த முத்தலிப்பு, அவர் என்னமோ எடிட்டர் இன் சீஃபு, இவங்கெல்லாம் ஏதோ ஒரு போ போஸ்ட் போட்டு வச்சுக்கிட வேண்டியதானே, editor in chief, C E O, M D, என்னென்ன போஸ்ட் இருக்கோ போட்டுக்கிட வேண்டியதானே. அவர் அதிலேருந்து நான் போகிறேன் பண்ணிட்டார், விலகிட்டு அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு பாருங்க. அப்புறம் அந்த என்ன ப்ரொடக்ஷன் ஹெட்டாக அவர் ஏதோ லியோ, அவர் ஒரு பெண்ணை ஏமாத்தினாதான் கள்ளக்குறிச்சி போலீஸு தேடிக்கிட்டு இருக்கு. ஆனால் அவர் ஓடிடுவார், நீ இருக்க மாட்டார். அப்புறம் ஒரு பையன் பிரதீப்னு முதல்ல ஒரு மீம்ஸ் எல்லாம் ஏதோ ஒன்று போட்டு இருந்தான் பாருங்க, இவருக்காக சப்போர்ட் பண்ணி ஒரு சின்ன பையன் பிரதீப்னு ஒன்று போட்டுக்கிட்டு இருந்தாப்புல. அந்த பையன் உள்ளே போயிட்டு வந்து என்ன ஆச்சா, வெளியே வந்ததுக்கு பிறகு ரெண்டும் பார்த்தோம்னா இப்போ வலைத்தளத்தில் பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்காப்புல. அந்த பையன் ஒரு பதிவு போடுறாரு, யார் அந்த பிரதீப், உன்னை பற்றி தெரியாதா, நான் உன்னை பற்றி அவுத்து விட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் நீ பேசவே முடியாது அப்படின்ற அளவுக்கு பதிவு போடுறாரு. அப்புறம் இந்த கார்த்திக்னு இப்போ இருக்கிறவர், ஆனால் அவர் அந்த புதுக்கோட்டையாக அறந்தாங்கிலே அந்த போலீஸ் தூக்கிட்டு போய் பரிமாணம் பண்ணியிருக்கு. ஆனால் அது கூட ஒட்டுமொத்த கூடாரமும் உன்னை பற்றி என்னன்றது தெரிஞ்சு இந்த ரெட் பிக்ஸு பெலிக்ஸ் மட்டும் போய்கிட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அந்த ஆள் இவரோட சேர்ந்து ஒரு மணி நேரம் பேசுகிறான்னா அப்புறம் மன சிதைவு அவருக்கும் சேர்ந்து தான் இருக்கும். அதில் வந்து அவர் ஏதோ ஜேர்னலிசம் குறித்து கோர்ஸ்லாம் வச்சு நடத்துகிறாரு போல். உங்கள்கிட்ட ஜேர்னலிசம் படித்தா விளங்கினாப்புல தான் இருக்கும். இப்போ உட்காந்துக்கிட்டு அலறாங்க தன்னால் வந்து இதெல்லாம் வந்து மற்ற ஊடகத்துறை எப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் எப்படி இதை அனுமதிக்கிறாங்க, கருத்து சுதந்திரம் பறிபோகுதே, நீதிமன்றம் இதெல்லாம் பார்க்குறது இல்லையா, பொய் கேஸ் போடுறாங்களே, அதெல்லாம் அது கவனிக்கிறது இல்லையா. நீதிமன்றத்துக்கு தேவையானது டாக்குமெண்ட்டு தான். கொண்டு போனால் அதெல்லாம் ரிமாண்ட் பண்ணிக்கணும். நீதிமன்றம் பண்ண போலீஸ் பிடிச்சி போலீஸ் சேவா ஜெயிலில் போய் அடைச்சிட்டு வந்துச்சு, நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணி ரிமாண்டு வாங்கி தானே போய் அடைச்சிருக்கு. அதனால் அவங்களுக்கு டாக்குமெண்ட் வேணும், எப்படி அதெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணணும் என்னன்றது தெரியும். நீதிமன்றம்லாம் இது கவனிக்கலையா? நீதிமன்றம் இதுக்கு முன்னாடி நீ பேசிக்கிட்டு இருந்தையில நீ நீதிபதிகளை பற்றிய இங்கே உயர் நீதிமன்ற நீதிபதிகளை பற்றியும் அவர்கள் வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய பெண்களை பாலியல் ரீதியாக இவர்கள் எப்படி பயன்படுத்தி கொள்கிறார்கள் அப்படின்ற மாதிரியும், அதுக்கு என்ன எவ்வளவு வக்கனையாக எவ்வளவு ஆபாசமாக எவ்வளவு கீழ்த்தரமாக பேச முடியுமா பேசிக்கிட்டு தானே இருந்தேன். அப்போ இதே நீதிமன்றம் பார்த்துக்கிட்டு தானே இருந்துச்சு. அப்புறம் இப்போ என்ன உனக்கு வரைஞ்சு கட்டிக்கிட்டு என்ன வரணும்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க? ஆனால் அதனால் இந்த நீதிமன்றமும் பார்க்குது, இந்த ஊடகத்துறையும் பார்க்குது. இவர் கூட இருந்த நண்பர்களே பார்த்துட்டு கிளம்பிட்டாங்க. ஆனால் இவர் கூட இருந்தவர்களே பார்த்துட்டு இனிமேல் தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. இந்த இவ்வளவு மோசமான பதிவு போட்டிருந்த போட்டிருக்கக்கூடிய க நேரத்திலையும் ஒரு ஏடிஜிபியை இவ்வளவு கேவலமாக நேருக்கு நேராக வந்து பாரு சிவி ரிபியா நான் என்ன விட்டுருவேனா அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டர் அவடி மாதிரி பேசக்கூடிய நிலையிலையும் தமிழ்நாடு ஐபிஎஸ் சங்கம் வந்து மௌனம் சாதிக்குது. அது ஏன்னு தெரியலை. ஆனால் இந்நேரம் நீங்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்கணும். அப்புறம் ஏறத்தாழ ஒட்டுமொத்த காவல்துறையுமே வந்து இந்த ஆள் பொறுக்கி அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அது மற்ற ஏனைய சமூக விரோதிகளுக்கு வேணா ஒரு கொண்டாட்டமாக இருக்கலாம், அவர்களுக்கு வந்து அது இப்படி பேசுகிறத வந்து அவர்கள் ரசிக்கலாம். ஆனால் இது ஒட்டுமொத்தமாக சட்டம் ஒழுங்கை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அப்படி இருக்கும் பொழுது இந்த ஓய்வு பெற்ற காவல்துறை நலச்சங்கம் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கீங்கல்ல, எல்லாருமே வந்து பெட்டிஷன் கொடுக்கணும். இல்லைன்னா வந்து அந்த ஹோம் செக்ரட்டரிக்கு நீங்கள் வந்து பெட்டிஷன் டைப் பண்ணி அனுப்பணும், இவர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி. இந்த ஆள் பேசின அந்த ரெட் பிக்ஸில் பேசின அந்த உரையாடல் அப்படியே ஒரு மணி நேர பதிவு நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு போச்சுன்னா அவங்களே சூமோட்டாவாக எடுத்துருவாங்க. அவ்வளவு ஆபாசமான அருவருக்கத்தக்க, அதான் ஒரு மெண்டல் பய பேசுகிற மாதிரியான பேச்சு. அப்படி இருக்கும் பொழுது இதை அனுமதிக்க முடியாது. யாருனாலும் எடுத்துக்கிட்டு இவர் என்ன எல்லா விஷயமும் கருத்து சொல்லிடுவாராவான், எந்த இதுனாலும் தெரியுமா? முதல்வருக்குனாலும் கருத்து சொல்லுவார், யாருனாலும் கருத்து சொல்லுவார், உயர் நீதிமன்றம்னாலும் கருத்து சொல்லுவார், வெளிநாடுனாலும் கருத்து சொல்லுவார். அப்படி என்னையா இது? அவர் அவர்களுக்கு உரிய சில வேலைகளை செய்கிறாங்கல்ல, எதுனாலும் இவர் உள்ளே போவார், யாருக்குனாலும் இவர் கருத்து சொல்லுவார். ஆனால் அதனால் இது வந்து மிக மிக மோசமாக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்னும் யாருமே க கண்டித்த மாதிரி தெரியலை. ஒரு சில சமூக ஊடகங்களில் இவருக்கு தொடர்ந்து இவருக்கு எதிராக வந்து போடுவாங்கல்ல, நம்ம பற்றியும் போடுறான். இது வந்து ஏன்னா நேரடியாக காவல்துறையை பற்றி சொல்கிறதுனால, காவல்துறையை பற்றி நீங்கள் காவல்துறைக்குள்ளே ஒன்று ரெண்டு கருப்பு ஆடுகள் இருக்கலாம், நீங்கள் நேரடியாக அவர்கள் மீது குற்றச்சாட்டு சொன்னீங்கன்னா நடவடிக்கை எடுப்பாங்க. அது வந்து அதற்குரிய தண்டனையை அவர்கள் அனுபவிப்பார்கள். ஏன்னா ராஜேஷ் தாஸ் பற்றி சொல்லும்போது கூட நான் அதுதான் சொல்லுவேன். ஏன்னா அவர் எவ்வளவோ வேலையெல்லாம் பார்த்தாரு. சும்மா வெறுமனே ஒரு ஒரு சின்ன விஷயந்தான், கையை தொட்டதுக்கு வந்து இவ்வளோ பெரிய சிக்கல் மாட்டிக்கிட்டார். அவர் பார்த்த வேலையெல்லாம் வந்து எவ்வளவோ, ஆனால் கடைசி அவர் மாட்டினது என்ன தெரியுமா? சும்மா கையை பிடிச்சார், அவ்வளோதான். ஆனால் அதனால் வந்து இந்த காவல்துறையிலேயே ஏன்னா இது மாதிரியான ஒழுக்கக்கேடான நபர்களை தண்டிப்பதற்கு ஒரு காவல் தெய்வம் இருக்குது, கண்ணுக்கு தெரியாது. ஆனால் அந்த காவல் தெய்வம் பார்த்துக்கிடும். அது அந்த மகளிர் காவல காவலர்களையும் அது பாதுகாக்கும். அதனால் இந்த ஆள் சொல்கிறான் பாருங்க, இதில் சொல்லும்போதே இந்த அருணை ஒட்டுமொத்த ம மகளிர் காவலர்களை வந்து எப்படி வந்து கேவலப்படுத்துகிறாப்புல, எப்படி டீக்ரேட் பண்ணுறாருன்னா,
இவர் ஒரு ஐஜியாக இருப்பார். சப் இன்ஸ்பெக்டருக்கு இவருக்கு மேலே காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருதே?
கண்டிப்பாக இல்லை.
ஆ போகிற இடத்துல எல்லாம் woman constable, woman sub inspector, woman டிஎஸ்பியாகவும் love பண்ணுறாங்க, சபார்டினேட்ஸாக லவ் பண்ணுறாங்கன்னா என்ன உன் அழகை பார்த்தா?
Your position, your power.
எல்லாரும் வந்து காதலிக்கிறாங்கன்னா உன் அழகை பார்த்தா காதலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிற. அப்படி யார் யார் எந்த இண்டிவிஜுவலை சொல்கிற, யார் அவர்கள் அதன் மூலமாக சில சலுகைகள் அனுபவிக்கிறாங்க அப்படின்ற. அப்போ ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய மகளிர் காவலர்களை அந்த டீமையே வந்து கேவலப்படுத்துகிற மாதிரி. அதனால் இது தனிப்பட்டும் மகளிர் ஆணையமும் இதனை எடுத்து விசாரிக்கணும். ஆனால் அதெல்லாம் சூமோட்டாவாகவே விசாரிக்கணும். இந்த சவுக்கு மீடியா ஒட்டுமொத்தமாக இழுத்து மூடிடணும். அவங்க இருக்கிறது ஒரு தேச விரோத செயல், சமூக விரோத செயல், ரவுடிகளை ஊக்குவிக்கிற மாதிரியான செயல், அவர்களுக்கான கூடார மாதிரி இது ஆயிரும். அதனால் நேரடியாக எப்படி பார்க்குறாப்புல இருக்கும்
அருண் என்ன தப்பு பண்ணிட்டான்னா நெட்டிகன் மணி ஃபேமிலி மாதிரியே என்னையும் நினச்சிட்டான். எனக்கு இதான்டா வேலை, அருண் சட்டையை கட்டுறது தான் எனக்கு வேலை இனிமேல்.
வந்து இந்த அளவுக்கு ஒரு இண்டிவிஜுவலு தனிநபர் வா வந்து பாரு சீவிடுவேன் நான், ஏன் நான் விடுவேனா, உன் சட்டையை கழட்டாம விட மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு பேசுகிறாப்புலையே, அந்த ஆளையே விட்டுறாங்களே, நம்மளும் பேசலாம் போல் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏற்கனவே சாதாரணமாக ஆஃபீஸ் போயிட்டு அப்பாவி சப்பாவியாக இருக்கிறவங்க சும்மா ஒரு குவார்டர் அடிச்சுட்டு இருக்கக்கூடிய போதக்காரனை சமாளிக்கிறதே போலீஸுக்கு பெரும்பா பெரும்பாடான வேலையாக இருக்குது. இதில் இந்த ஆளுக மாதிரி இப்படி இருக்கிறவங்க எல்லாம் ஏற்றி விட்டாங்கன்னா சமூக விரோதி கொண்டாடுவானுங்க. இதெல்லாம் அந்த அந்த ஆளுக்கு கீழே பதிவுகளுக்கு கீழே வாழ்த்தெல்லாம் போடுறாங்க. இல்லை யாருன்றீங்க? போலீஸ் இப்படி கேவலப்படணும், போலீஸ் கேவலப்பட்டு போலீஸ் வந்து செயல்படாத ஒரு கையாலாகாத நிலை ஏற்பட்டு போச்சுன்னு வைங்க, எல்லாருக்குமே அது ஒரு ஸ்தம்பிச்சு போனது மாதிரி ஆயிரும். உங்கள் பிள்ளைய, உங்கள் பேரம்பேத்திய, உங்கள் குழந்தைகள், உங்களது சந்ததி எல்லாருக்கும் பாதுகாப்பற்ற சூழ்நிலை வந்துடும். தடி எடுத்தவன் தண்டல்காரன் மாதிரி ஆயிடுவான். யாரோ ஒரு துறை ஐயா போலீஸுக்கு வேணாம், யாருக்கோ பயப்படு, மனுஷன் யாருக்கும் பயப்பட மாட்டீங்களா? யாருக்கோ பயந்தா தானே ஒழுக்கம் இருக்கும், ஒழுக்கம் இருந்தால் தானே ஒரு கட்டுப்பாடு இருக்கும், கட்டுப்பாடு இருக்கக்கூடிய சமூகத்தில் தானே ஒரு அமைதி இருக்கும், அமைதி இருக்கக்கூடிய சமூகத்தில் தானே நிம்மதி இருக்கும், அந்த நிம்மதியை தானே நம்ம படுத்து தூங்கணும். அதுக்கு தான் போலீஸு.
நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் இப்போ அந்த ஒம்பது பத்து மணி ஆயிடுச்சுன்னா படுக்க போயிடுவீங்கன்னு. படுக்க அந்த பத்து மணிக்கு மேலே போலீஸ் உலகம் ஒன்று விழிக்கும். நைட் ரவுண்ட்ஸ் யார், சப்டிவிஷன் நைட் ரவுண்ட்ஸ் ஆஃபீஸர் யார், ஸ்டேஷன் நைட் ரவுண்ட்ஸ் யார், டிஸ்ட்ரிக்ட் நைட் ரவுண்ட்ஸ் ஆஃபீஸர் யார், அலர்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி அந்த உலகம் ஒன்று செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். அது தூக்கம் தொலைத்துரும். அது இரவு பார்க்காது, பகல் பார்க்காது. அப்புறம் காலையில் ஏழு மணி ரோல் கால் போ பார்க்கேன். அது ஒரு உலகம் செயல்படுறதுனால தான் இங்கே தூங்கிக்கிட்டு இருக்கீங்க. அது எதை பற்றியும் இவனுக்கு அக்கறை இல்லாமல் எங்கனே உட்காந்துச்சு ஒரு ம மைக்கு கேட்டேன், கக்கா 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 புக்கா பக்கா பக்கா பேச்சும் சிரிப்பும் இவங்க வந்து பாடி லாங்குவேஜும் பாருங்கள். ஆனால் சுத்த பைத்தியக்காரங்க மாதிரி ஆகிட்டாங்க. ஆனால் அதனால் இது உடனடியாக கண்டிக்கத்தக்கது, உடனடியாக நிறுத்தப்பட வேண்டியது. சட்ட ரீதியாக வேற ஒன்றும் வந்து அவர் சொல்கிறது மாதிரி வாசி அந்த கணக்கெலாம் கிடையாது. சட்டப்படியே அந்த சேனலை முடக்கலாம், சட்டப்படியே வர குண்டாஸ் போடலாம், சட்டப்படியே ஜெயிலில் அடைக்கலாம். வேறு எதுக்குமே பயப்பட மாட்டார்ல. அதுதான் சொல்கிறார்ல, என்னன்னா ம மறைந்து மண்ணோடு மண்ணாக போனால் கூட இப்படி ஒரு ஆளையா நீங்கள் ரசிக்கிறீங்க பிளிக்ஸு, பயந்து நடுங்கிற ஆளையா ரசிக்கிறீங்க பிளிக்ஸ், அப்புறம் என்ன அவ்வளவு தைரியமான ஆளுக்கான சிறைச்சாலை காத்திருக்கு, நீ அங்கே போய் பார்த்துக்கப்பா, எதிர்கொள்ளு அப்படின்றதானே சொல்ல முடியும்.
ஒரே ஒரு நாள் வாழ்ந்தாலும் மானத்தோட வாழணும் ஃபெலிக்ஸு.
கண்டிப்பா.
ஜெயிலுக்கு போகக்கூடாது, இது போ நடக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த பொறுக்கிங்கிட்ட போய் நான் கையேந்தி நின்னேன்னா நான் இவ்வளோ நாள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு என்ன பொருள்? இந்த சங்கரியா மதிக்கிறீங்க நீங்கள் ஃப்ரெண்டா?
இது ஒட்டுமொத்த காவல்துறை சார்பாக சொல்லணும் போல இருந்துச்சு. வந்து ஐபிஎஸ் சங்கம் இதில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இது மாதிரியான புல்லுருவிகளை வளர விட்டீங்கன்னு வைங்க, மொத்தத்துக்கே ரொம்ப சிக்கலாயிரும். அதனால் அடுத்தடுத்த நல்ல பதிவுகள் பார்ப்போம். நம்மளுடைய சேனல் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். வணக்கம்.
தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பாத்துக்கோ.